என் பேர் தேவி. நான் அத்திப்பேட்டிலேருந்து வரேன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இந்த தூய்மை பணியாளர் வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். இப்போ ஐயா வந்து எங்களுக்கு சொந்த வீடு கொடுத்துருக்காரு. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அவர் 100 வருஷம் நல்லா வாழணும்னு நாங்கள் வாழ்த்திக்கிறோம்.
இந்த காலை உணவு திட்டம் தூய்மை பணியாளருக்கு எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நாங்கள்லாம் ஒரு சில நேரத்துலலாம் சாப்பிடவே மாட்டோம், சாப்பிடாம தான் வேலை செய்வோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ எங்களுக்கு கிடைக்குதுன்னும் போது நாங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு இன்னும் நல்லா வேலை செய்வோம்.
ம்.
இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் கூட நாங்கள் வேலை செய்வோம். நாங்கள்
இப்போ உங்க நிறைய முதியோர்கள், வயசானவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சரியான நேரத்துக்கு உணவு எடுக்கணுன்ற ஒரு கட்டாயம். இது வந்து இப்ப சூடா சேரும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப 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 அவங்களுக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுகர் பேஷண்ட்லாம் கூட இருக்காங்க.
பயனுள்ளதா இருக்கும்.
அவங்களுக்கு கண்டிப்பாக இது என்ன சாப்பிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செய்வாங்க. நாங்களும் அதே மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லா இன்னும் கொஞ்சம் தெம்பாக வேலை செய்வோம். இன்னும் ஒரு 2 ஹவர் எக்ஸ்ட்ரா கூட செய்வோம் நாங்கள் வேலை.
என் பேர் வாசுகி. ஜோன் 3ல தூய்மை பணியாளராக வேலை பார்க்குறேன்.
ஒரு நிமிஷம்.
எனக்கு வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கேன். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஐயா எங்களுக்கு வீடு கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை விட முக்கியமானது உணவு. 3 வேளை சாப்பாட்டுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எந்த வீட்டில் போய் தண்ணி கேட்டால் கூட யோசிப்பாங்க கொடுக்கறதுக்கு. ஆனால் இப்போ எங்களுக்கு அந்த கவலை இல்லை. 3 வேளையும் எங்களுக்கு நல்ல தரமான உணவும் கிடைக்கிது, இருக்க இடமும் இருக்குது. திரும்பவும் ஐயா தான் வரணுன்றது எங்களுடைய உறுதியான முடிவு.
அவங்க மேடையில பேசும்போது முதலமைச்சர் உங்களை பத்தி புகழ்ந்து சொன்னாங்க. நீங்க இல்லைன்னா இந்த நகரமே இல்லை. டெய்லி காலையில எந்திரிக்கிறது உங்க பணி தான்.
உண்மையா அப்படிதாங்க. இப்போ மறுபடியும் அவங்க வரணும்னு எதுக்காக நாங்கள் இது பண்றோம்னாக்கா, இந்த அளவுக்கு செஞ்ச எங்களுக்கு இன்னமும் அதிகமாக செய்வாங்க. எங்க தலைமுறைக்கு, எங்க பிள்ளைங்களுக்கு, பேரன் பேத்தி அவங்களுக்கெல்லாம் இன்னும் அதிகமாக ஐயா செய்வாங்க. இவங்களுக்கு அப்புறம் ஐயாவுக்கு அப்புறம் வரணும்னா உதயநிதி ஸ்டாலின் ஐயா வரணும். அப்பாவுக்கு அடுத்து பிள்ளை, இவங்க எல்லாமே எங்களுக்கு தரவா செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணிகளுக்குன்னு ஒரு பக்கம் போராடுறாங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நலத்திட்டங்களும் அவங்களுக்கு சென்றடையும் போது இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது போதுன்ற நிறைவான மனதோட நம்ம செய்யணும். அளவுக்கு அதிகமா ஆசைப்படக்கூடாது. பொதுவா நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்குது, அதுவே போதும்னு நினைச்சுக்கணும். அளவுக்கு அதிகமா ஆசைப்படக்கூடாது.
அப்போ உங்களோட தேவைகளை வந்து இந்த அரசு கண்டிப்பா நிறைவேற்றுதுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நிறைவேற்றிருக்காங்க, கண்டிப்பா நிறைவேற்றிருக்காங்க. இது வரைக்குமே நாங்க வாடகை வீட்டுல வாங்குற சம்பளத்துல பாதியை தான் வாடகை கொடுத்துருக்கோம். பாதியை வச்சு பொம்பளை பிள்ளைங்களை கட்டி கொடுக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ எங்களுக்கு அந்த கவலை இல்லை. அந்த வாடகை பணத்தை வச்சு எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க செய்வோம்.